மக்கள் நீதி மையத்தின் நிறுவனரும் தலைவருமானம் அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலைப்படுத்தகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்தோம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஒரு அங்கமாக மக்கள் நீதி மையம் இணைந்து இயங்கி வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாக இருக்கிறார் வருகிற ஜூலை இருபத்தி தேதி மாநிலங்களவையில் அவர் பதவியேற்ற இருக்கிறார் ஒரு நாட்கள் அவர் அயல் நாடுகளில் பயணத்தில் உள்ளார் அயல்நாட்டு பயணம் முடிந்து விரும்பிய நிலையில் அவரை நேரிலே சந்தித்து அவருக்கு பங்கேற்க

அன்புத்த பதவியேற்ற பிறகு பேச நேரத்தில் தமிழுக்காக தமிழக தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஆர்வை உள்ளவர் தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும் மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் அதனால்தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஒரு அங்கமாக இணைந்து இணங்கி வருகிறார் எனவே அந்த அடிப்படையில் தான் அவருடைய கண்டிப்பு அமையும் சார் மணி என்றுதான் இருபத்தி ஆறு சட்டமன்றத்தின் தேர்தல் குறிப்பிட்டார் என்றும் பேசவில்லை பொதுவாக அவர் தேசிய அளவில் நாம் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை குறித்து

திமுக தலைமையில் ஒரு கூட்டணி இங்கே வலுவாக இருக்கிறது திமுகவை எதிர்ப்பவர்கள் இன்னும் ஒரு கூட்டணி வடிவத்தையே பெறவில்லை அதிமுகவும் பாஜகவும் கூட இன்னும் முரண்பாடாக பேசிக்கொண்டிருக்கிற நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம் மற்ற கட்சிகள் எந்த கூட்டணியிலும் சேரவில்லை கூட்டணியை உருவாக்குகிற முயற்சியிலும் ஈடுபடவில்லை திமுகவை எதிர்க்கிற சக்திகள் சிதறிக் கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை திமுக தலைமையிலான கூட்டணி முதல்வர் அவர்கள் சொல்வதை போல ஓரணியில் தமிழ்நாடு அடிப்படையில் வலுப்பெற்று அவமானப்பட்டு ஏன் திமுக கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் விமர்சன குடியேற்ற முடியல மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்கல இவ்வளவு அவமானப்பட்டு ஏன் திமுக கூட்டணி கூட்டணிக்கு வந்த வரவேற்ப கூட்டணியில் திமுக தலைமையிலான ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான தவிர அதில் வேறு எந்த உண்மையும் இல்லை அல்லது வலுவான ஒரு லாபமும் இல்லை கட்சி நெருக்கடிகளை சந்தித்துதான் வளர முடியும் அதிமுக நெருக்கடி தெரியவில்லை அதுபோல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நெருக்கடிகளை சந்தித்து அங்குலம் அங்குலமாக நாங்கள் வலுப்படுத்தி வந்திருக்கிறோம் ஒரு அங்கீகாரத்தை இதை பொதுவெளியில் நாங்கள் சொல்லுவதால் அவமானப்படுகிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் அது கேட்குறீங்க கூட்டி அந்த கூட்டணியை வலுப்பெற செய்வதும் அதை வெற்றி பெற செய்வதும் எங்களுக்கான பொறுப்பு ஏற்கனவே சொல்றது திமுகவுக்கு மட்டுமல்ல பொறுப்பல்ல அல்ல திமுக கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் மக்கள் நீதி மையம் உட்பட அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு எங்களுக்கு இடையிலே எத்தனை தொகுதிகளை பகிர்ந்து கொள்கிறோம் என்பது எங்களுக்கு இடையிலான முடிவாகும் அது சுமூகமான முடிவாகத்தான் இருக்கும் ஏற்கனவே சொல்லிருந்தீங்க திமுக தலைமையான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையான கூட்டணிக்கும் தான் இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை நெக்லெக்ட் பண்ணிட முடியுமா நாம் தமிழர் அல்லது ஒரு விஜய் மாதிரி ஒரு ஃபேக்டர் புதுசாக வராங்க அதை புரிஞ்சுக்க முடியும் தேர்தல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சக்தியை பெற்றிருந்தாலும் கூட தேர்தல் போட்டி என்பது இருதுருவ போட்டியாகத்தான் இதுவரையில் நடந்திருக்கிறது இந்த தேர்தலும் அப்படித்தான் நடக்கும் மூன்றாவது அணி என்பது தமிழ்நாட்டிலும் சரி தேசிய அளவிலும் சரி எடுபட்டது தாக்கத்தை அப்படி ஏற்படுத்தியதுவரையும் வரலாறு இல்லை உருவாக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த தேர்தலிலும் அப்படித்தான் மக்களை பொறுத்தவரையில் இதுவா அதுவா என்று தீர்மானிக்கிற ஒரு உளவிகளில் தான் இருக்கிறார்கள் திமுக தலைமையிலான கூட்டணியா அதிமுக தலைமையிலான கூட்டணியா என்பதால் இந்த தேர்தல் நடக்குமே தவிர அதை தாண்டி உருவாகிற எந்த கூட்டணியும் தமிழக அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பது கடந்த கால அனுபவங்களில் இருந்து சொல்லுகிற திமுக எந்த தீர்மானம் நிறைவேற்றவில்லை

பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது நல்ல விளைவுகளை உண்டு பண்ணிருக்குன்னு தான் நல்ல விளைவுகளை உண்டு பண்ணியதாட்டா சொல்லிருக்காங்க ரொம்ப கவனம் எழுத்துக்கள் எல்லா புத்தகங்களும் அவன் தலைவர்களும் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ படிச்சிருக்கிறேன் அவங்களுடைய சிந்தனையும் ஒரு ஃப்ரெண்ட்லியா சொன்னேன் ஓகே ஆனால் மீண்டும் ஆழ்வு எல்லாம் போட வேண்டாம் அந்த பார்மாலிட்டி வேண்டாம் உடலால் என்னை போர்த்துங்கள் அப்படின்னு சொன்னேன் தாழ்மையால் போர்த்த வேண்டாம் உடலால் போர்த்துங்க கட்டி தருவேன்